வணக்கம், வாழ்க வளமுடன். கோயில் குளங்களில் எப்போது நீராட வேண்டும், எப்போது நீராடக்கூடாது, இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் ஒரு சின்ன புரிதல் உண்டாக்குவதற்கு. ஆலயத்தில் அமைந்திருக்கும் குளங்களுக்கும் வெளியே உள்ள குளத்துக்கும் பல வேறுபாடுகள் உள்ளன. ஆலயத்தில் உள்ளே இருக்கக்கூடிய குளத்து நீரானது மிகுந்த சக்தி வாய்ந்தது. மனநிலை வேறுபாடுகளை சரியான நிலைக்கு கொண்டு வருவதற்கும், உடல் உபாதைகளை போக்குவதற்கும், வருத்தம் நீங்கி இன்பம் பெருகுவதற்கும், பாவங்கள் விலகி புண்ணியம் பெறுவதற்கும் ஆலயத்தினுள் இருக்கும் குளத்தில் குளிப்பது வழிவகுக்கும். இவையெல்லாம் முடியுமா? அவையும் வெறும் நீர்தானே என்று நாத்திகர்கள் வினவலாம். நாம் நமது வீட்டில் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருப்பதற்கும் விமானத்தில் உள்ள நாற்காலியில் அமர்ந்திருப்பதற்கும் வேறுபாடுகள் இருக்கிறது அல்லவா? கடவுளின் ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய நீர்நிலை நீர்நிலையானது இரவு அர்த்த யாமத்திற்கு பிறகும் காலை உஷாத கால பூஜை ஆகும் வரையிலும் திருக்குளத்தில் குளிக்கக்கூடாது. மற்ற நேரத்தில் நீராடலாம். விசேஷ புண்ணிய காலங்களிலும் தீர்த்தவாரி முதலிய காலங்களிலும் கண்டிப்பாக நீராட வேண்டும். இது மிகப்பெரிய பயன் தரும். இதில் முக்கியமாக கவனிக்கத்தக்கது, எந்த காரணத்தை கொண்டும் இயற்கை அல்லது செயற்கை கழிவுகளால் புனித நீரை மாசுபடுத்தக்கூடாது. இப்போதும் பல பேர் இந்த புனித நீரை தங்களுடைய ஆடைகளை கூட சுத்தம் செய்ய பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் அதற்கு கூறும் காரணம், அது கடவுள் கொடுத்ததானே, கொடுத்த பொருள் தானே, கடவுள் பொதுவானவர் தானே, இது எனது விருப்பம் என்று தங்கள் தரப்பை சமாதானம் செய்து கொள்ள முயல்கிறார்கள். இது மிகவும் தவறு. எச்சில் மலஜலம் கழிப்பது, செயற்கையான சோப்பு போன்றவை உபயோகிப்பது ஆகியவற்றை கண்டிப்பாக அனுமதிக்கக்கூடாது. பொதுவான இடம் என்பதனால் அது பொது சொத்து ஆகிவிடாது. அரசு பேருந்து நம்முடையது என்று உரிமை கொண்டாட முடியுமா? நம்மை ஆள்பவர்கள் தானே என்று எப்போது வேண்டுமானாலும் அதிகாரிகளை பார்க்க முடியுமா? முடியாது. அதற்கும் காலம், நேரம், விதிமுறைகள் என்று நடைமுறைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன. அதை மீறுபவர்கள் எப்படி சட்டத்தின் முன் தண்டிக்கப்படுகிறார்களோ அதை போன்றே கடவுளின் வாக்கியங்களான ஆகமங்களின் வார்த்தைகளை எக்காரணத்தை கொண்டும் நாம் மீறக்கூடாது. தெய்வம் நின்று கொள்ளும் என்ற வசனத்தின்படி நாம் பக்தியுடனும் நம்பிக்கையுடன் கடவுளை அணுக வேண்டும். இப்போது நமக்கு ஏற்பட்டிருக்கும் தண்ணீர் பஞ்சத்துக்கு முக்கிய காரணம் திருக்குளங்கள் சரியாக பராமரிக்கப்படாமல் இருப்பதால் தான். அவை நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டிருந்தால் நமக்கு தண்ணீர் என்றுமே பஞ்சம் என்று ஒன்று இருந்திருக்காது. இது மக்கள் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பணி. ஆன்மீக சான்றோர்களும் ஆள்பவர்களும் ஒரு நல்வழி காட்டியாக இருந்து மக்களின் சக்தியை இது போன்ற நல்வழிகளுக்கு பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய நீர் மேலாண்மை மிக சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.